ஆதார் கார்டு டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஆதார் டவுன்லோடு கொடுங்க. ஸ்க்ரோல் பண்ணி கெட் ஆதார் கொடுங்க. ஆதார் டவுன்லோடு கொடுங்க. ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. பன்னெண்டு டிஜிட் நம்பரை உள்ளே பின் பண்ணுங்கள். பின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் இருக்க கேப்சாவை அப்படியே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடித்ததும் சென்டு ஓடிபி கொடுங்க. மேலே ஸ்க்ரோல் ஆகும். ஓடிபி மேலே வந்திருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு அப்படியே டைப் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் E-Aadhaar download ஆயிடுச்சு. இன்சியல் இருந்தால் இன்சியல் போட்டு அதோட நாலு நம்பர் டைப் பண்ணி நீங்கள் பிறந்த வருஷத்தை அதில் போட்டிங்கன்னா E-Aadhaar download ஆயிரும்.